Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்டான சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காய், ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு. இதெல்லாமே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்ச பொருட்களெல்லாம் ஒரு மிக்சரில் போட்டு நல்லா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலாலாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆன உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி வந்து பத்து இட்லி கூட சாப்பிடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு இதில் நான் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே உப்பு ஆட் பண்ணால் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நான் மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போது தக்காளி பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் இதோட சேர்த்தி நல்லா வணங்கி வரட்டும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா திருப்பி விட்டுட்டு நான் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேன். சிம்மில் வச்சு தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு லிட் போட்டு நான் ஒரு மூணு நிமிஷம் நல்லா அப்படியே சிம்மில் விட்டுற போகிறேன். அதுக்குள்ளே இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுலேயே ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, குழம்பு சாம்பார் தூள், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது சைட் பை சைட் நான் வந்து இட்லி ஊற்றிக்கிறேன். இது வந்து வீட்லேயே ஆட்டின மாவு தான். ரேசன் ரைஸில் எப்படி வந்து இட்லி நல்லா ஸ்பாஞ்சியாக வர்ற மாதிரி எப்படி ஆட்டணும் அப்படின்ட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வெறும் ரேசன் ரைஸ் யூஸ் பண்ணியே உங்களுக்கு வந்து இட்லி நல்லா பஞ்சு மாதிரி குஷ்பு இட்லி மாதிரி எப்படி சுடலாம், அதாவது எப்படி ஆட்டலாம், எந்த ரேஷியோவில் அரிசி ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ சைட் பை சைட் நான் இட்லியும் ஊற்றி வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே நமக்கு அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்கு இல்லையா, நல்லா வந்து உங்களுக்கு வதங்கி வந்துடும். இட்லி வந்து எப்பயுமே ரொம்ப பெரிய இட்லியாக போடக்கூடாது, குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்போ ஒரு கரண்டி அப்படின்னா அந்த ஒரு கரண்டியோட விட்டுட்டீங்க அப்படின்னா நார்மல் சைஸில் இட்லி இருக்கும். அந்த மாதிரி குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க மூணுலேருந்து நாலு இட்லி வரைக்கும் கூட சாப்பிடுவாங்க. ஸோ இட்லி ஊற்றியாச்சு, இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளே நமக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா சைடில் வெந்து வந்துருச்சு. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வந்து உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந் வெந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கலந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கிறனால நல்லா உங்களுக்கு அடர்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு தேவையான குவான்டிட்டிக்கு நம்ம வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை நம்ம ஆட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு இந்த குழம்பு, அதாவது இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸாக கிடைக்கும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது உப்பு ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. இப்போ ஒரு லிட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் சிம்மில் வச்சிடுறேன். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா உங்களுக்கு திக்னஸாக சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோதான், idly dosa sambar ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைட் நான் ஒரு ரெண்டு மூணு தோசை சுட்டுக்கிறேன். ஸோ இவர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டார். ஸோ அதனால் தோசை கேட்டாருன்னு தோசை ரெண்டு ஊற்றிக்கிறேன். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் இட்லி தான் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ ஆளுக்கு ஒரு மூணு இட்லி ரெண்டு தோசை கணக்கில் சுட்டுடலாம் அப்படின்னு. தோசையும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் ஆட்டின மாவு தான். எப்படி ஆட்டணும் அப்படின்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இட்லியும் வெந்து வந்துருச்சு. இட்லி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாலுமே இட்லியும் சூப்பராக இருக்குது, நல்லா மெது மெதுன்னு. ஸோ இதையும் எடுத்துடலாம்.
நான் கிச்சன் பக்கமே போறதில்ல. என் முடி என் சாப்பாடுல இருந்து போகாது. அதுவும் இல்லாம எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நான் ஒரு ஆயில் போட்டேன், அதை வேணா யூஸ்
இந்த மாதிரி தண்ணி தெளித்து எடுக்கும்போது இந்த துணியில் ஒட்டாமல் உனக்கு உங்களுக்கு வந்து இட்லி வரும். இந்த சைஸில் இட்லி சுட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து மூணுலேருந்து நாலு வரைக்கும் கூட சாப்பிடுவாங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டே இட்லியில் எந்திரிச்சுக்குவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இப்போ கொண்டு போய் வச்சிடலாம். அவருக்கு டைம் ஆயிடுச்சு, குடோனுக்கு கிளம்பிடுவார். ஸோ அதனால் ஒரு அடசல் மட்டும் நான் எடுத்துகிட்டு நான் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன சொல்லிருக்காங்க?
உண்மையாலுமே சாம்பார் சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. எங்கள் வீட்டில் இந்த சாம்பார் ஃபேவரட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.
ವಿಡಿಯೋದಾಗ ಏಟಾಗುತ್ತೆ ಜಡೆ.
கீழே பெல் சிம்பிள் இருக்கும், டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.